The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோட இளைஞரணி தலைவர் யுவராஜா தன்னுடைய பதவியை திடீர்னு ராஜினாமா செஞ்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்போ பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியில வந்ததுக்கு பிறகும் அந்த கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ் நீடிச்சது. அண்ணாமலையோட இணைந்து பாஜக கூட்டணியில தமாக தொடர்வதா அறிவிச்சாரு ஜி.கே. வாசன். அப்போ தமாக இளைஞரணி தலைவர் யுவராஜா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிய அவருடைய வீட்டுக்கே சென்று சந்திச்சது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில பாஜக கூட்டணி சார்பா 3 மக்களவை தொகுதிகள்ல சைக்கிள் சின்னத்துல போட்டியிட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. இந்த நிலையில நீண்ட காலம் தான் வகித்து வந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோட இளைஞரணி தலைவர் பொறுப்பை ராஜினாமா செஞ்சிருக்காரு யுவராஜா. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் கிட்ட தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறது குறித்து முறைப்படி கடிதத்தை யுவராஜா கொடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதுல எதிர்வரும் காலங்கள்ல கட்சியோட கட்டமைப்பை சிறப்பா கட்டமைக்க அயராது பாடுபடுவேன்னும், தலைவரான உங்களோட கட்சியோட வளர்ச்சிக்காக தொடர்ந்து பயணித்து அயராது உழைக்க பாடுபடுவேன்னும் தெரிவிச்சிருக்காராம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல்ல பாஜகவோட கூட்டணின்னு ஜி.கே. வாசன் அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியோட வீட்டுக்கே போய் சுமார் 1 மணி நேரம் அவரோட தனியா பேசிட்டு வந்தாரு யுவராஜா. அது குறித்து அப்போ அவர்கிட்ட கேட்டதுக்கு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னும் இவ்வளவு நாள் அதிமுக கூட்டணியில தமாக இருந்த காரணத்தால edappadi பழனிசாமி கிட்ட பேச வந்ததாகவும் குறிப்பிட்டாரு. தமாகவோட கூட்டணி நிலைப்பாடு காரணமா தமாக நிர்வாகிகள் பலர் கட்சி தாவல்லையும் ஈடுபட்டாங்க. ஆனா தனக்கு சீட்டு கொடுக்காவிட்டாலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலேயே தொடர்ந்து வந்த யுவராஜா தேர்தல்ல பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாகவும் பரப்புரை மேற்கொண்டார். இந்த நிலையில தேர்தல் முடிவுகள் தமாகவுக்கு பலனை கொடுக்காத நிலையில பல ஆண்டு காலம் தான் வகித்து வந்த பதவியை இப்போ ராஜினாமா செஞ்சிருக்காரு யுவராஜா. பதவியை மட்டுமே ராஜினாமா செஞ்சிருக்கிறதாவும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலேயே தொடர்வதாகவும் யுவராஜா குறிப்பிட்டிருக்காரு. யுவராஜா இப்படி குறிப்பிட்டிருந்தாலுமே அவருடைய ராஜினாமாவுடைய பின்னணி என்னவா இருக்கும், அவர் வேறு கட்சியில அதுலயும் குறிப்பா அதிமுகவுல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு அரசியல் வட்டாரத்துல பேசு பொருள் எழுந்திருக்கு.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.